ஹாய். இப்போ மணி எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு மணி. எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு. ஏன்னா நமக்கு தோன்றப்பே அதை செஞ்சாதான் உண்டு, இல்லைன்னா மறந்துடுவோம், அப்படி தானே. அதனால இது இப்போ தோணுச்சு, சரி பரவாயில்ல, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் உங்களுக்கு வண்டி வாசி போகிறது எல்லாமே, இருந்தாலும் பரவாயில்ல, எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோங்க, ஓகேவா? ஆமாம், என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ எங்கள் வீட்டுக்கார் வந்து கடை வச்சுருந்தாரு, சரிங்களா? ஸ்டுடியோ வச்சுருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பத்து பதினாலு வருஷம் வச்சுருந்தாங்க. அதில் வந்து ஒரு ஏழு வருஷம் இன்னொரு இடத்துல வச்சுருந்தாங்க, சரிங்களா? அங்கேருந்து காலி பண்ணி இன்னொரு இடத்துக்கு வந்துட்டோம். அந்த இடத்துல வந்து அஞ்சு வருஷம் மளிகை கடை, நல்லா கேட்டுக்கோங்க, மளிகை கடை, ஸ்டுடியோ, ஃபேன்சி ஸ்டோரு, துணிக்கடை எல்லாமே வச்சோம். சரி கொஞ்சம் அதாவது இப்போ உள்ள காலகட்டத்தில் கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நம்ம ஒரே பிஸ்னஸ்லாம் பண்ணோம்னா செட் ஆகாது, எதையாவது ஒன்று செய்யணும் அப்படிங்கிறக்காக அடுத்தடுத்து போட்டு போட்டு எதையாவது ஒன்று ரன் பண்ணலாம் அப்படின்னோம். கடை வச்ச புதுசுலேயே ரொம்ப டல்லு. ஏன்னா பக்கத்தில் வந்து ஊர்கள் அதிகமாக கிடையாது, கொஞ்சம் அவுட்ரு. அப்போ என்ன சொன்னாங்க அப்படின்னா, எங்களை சுற்றி இருக்கவங்க, நீங்கள் இப்போ தானப்பா கடை வச்சுருக்கீங்க, அதனால வச்ச உடனேவா ஓடிரும், கொஞ்சம் கொஞ்சம் பழகணும்ப்பா, பழகுனாதே வந்து வியாபாரமே ஓடும் அப்படின்னாங்க. சரி ஓகே, கொஞ்ச நாள் பொறுக்கலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நாள் இது வெயிட் பண்ணோம். அதுக்கப்புறம் என்னாச்சு, திருப்பி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அந்த மாதிரி ஆச்சு. ஆனதுக்கப்புறம் திருப்பி ஒரு வருஷங்கிறது ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷங்கிறது மூணு வருஷம் ஆச்சு. அப்போ நான் சொன்னேன், இப்படியே நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து ரொம்ப அதாவது இருக்கிற ஜுவல்ஸு எல்லாமே வச்சு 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 நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாதுப்பா, வெளியில் எங்கேயும் நீ வேலைக்கு போ அப்படின்னதுக்கு, இல்லை அவருக்கு வந்து வெளியில் வேலைக்கு போய் பழக்கம் இல்லை, யாருக்கிட்டையும் போய் வேலை வாங்கி வேலை பார்த்து பழக்கம் எந்த பழக்கமும் இல்லையா, அதனால எனக்கு பழக்கம் இல்லைம்மா, கொஞ்சம் பொறுமையாக இரு பார்த்துக்கலாம். அதாவது என்னையும் வேலைக்கு விட மனசு வரல, அவருக்கும் வெளியில் வேலைக்கு போகிற போய் பார்த்த பழக்கம் இல்லை. அப்படிங்கிற சூழ்நிலைக்கு நான் வந்துட்டோம். கடைசியில் இப்போ என்னாச்சு அப்படின்னா, மிகப்பெரிய கடனில் வந்து லாக் ஆகிட்டோம் ரெண்டு பேர் ரெண்டு பேருமே. அதுக்கு என்ன சொல்யூஷன் கூட எங்களுக்கு தெரியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன் இந்த வீடியோவை நான் போடுறேன் அப்படின்னா, சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னா பண்ணுங்க, வேண்டான்னு சொல்லலை. உங்ககிட்ட ஒரு அமௌண்ட் இருக்கா, அந்த வச்சு அந்த அமௌண்ட்டுக்குள்ளே பண்ணுங்க. மற்றவங்க சொல்கிறாங்கன்னு தயவு செய்து நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை அதாவது நல்லது சொல்கிற மாதிரியே பேசி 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 நம்ம வந்து குழியில தான் போய் விழுவோம், சரிங்களா? அதனால தயவு செய்து உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்யுங்க, உங்களுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணுங்க. மற்றவங்கள யாரையுமே நம்பி எதையுமே வந்து நீங்கள் இழந்துடாதீங்க. நான் சொல்கிற ஒரே விஷயம் தான். அவங்கள பார்க்க நல்லவங்க மாதிரி தான் இருப்பாங்க, நல்லதே நமக்கு நினைக்கிற மாதிரியே இருப்பாங்க. ஆனால் யாருமே இப்போ உள்ள காலகட்டத்தில் இன்னொருத்தன் வாழ்ந்தா நல்லாயிருக்கும், நம்ம சொல்லி அவனுக்கு நல்லது நடக்குதா, அந்த புண்ணியம் நமக்கு வந்து சேரட்டும்னு நினைக்கிற ஆளுகளே இப்போ உள்ள காலகட்டத்தில் கிடையவே கிடையாது. இது ஆமாவா இல்லையா நீங்களே சொல்லுங்க, சரியா?
எதுக்கு இந்த வீடியோன்னு உங்களுக்கே சொல்லிட்டேன். எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. பண்ணி கொஞ்ச நாள் ஒரு ஆறு மாதம் எட்டு மாதம் ஓடலை அப்படின்னா அந்த இடத்த விட்டு கண்டிப்பாக நீங்கள் வேறு பக்கம் மாறி போயிருங்க. அதே இடத்துல உட்காந்தோம்னா அடுத்தடுத்து நமக்கு வந்து லாஸ்ட்டே ஆகும் முழுசு. கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம மீடேறி மேலே வரவே முடியாது. ஒரு கட்டத்தில் திரும்பி பார்க்குறப்ப நம்மக்கிட்ட எதுவுமே இருக்காது. இன்றைக்கி அதே நிலமையில நான் உட்காந்துருக்கேன். அதனால தான் இந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன், ஒரு ஆதங்கத்தோடு போடுறேன். தயவு செய்து புதுசாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களோ இல்லை பிஸ்னஸ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களோ, இன்றைக்கி விட்டதை நாளைக்கு பிடிச்சிடலாம், நாளைக்கு விட்டலாம் நாளைக்கு பிடிச்சிடலான்னு சொல்லி தயவு செய்து யோசிக்காதீங்க. அந்த இடம் ராசி இல்லையா, இல்லை அந்த இடத்துல இருந்து நம்மளால் மீண்டு வர முடியலையா, ஒரு வருஷத்தில் முடியலையா, ரெண்டு வருஷத்தில் முடியலையா, கண்டிப்பாக அந்த இடத்த மாற்றி வேறு இடத்துக்கு போயிருங்க. அதுதான் நமக்கு நல்லது. நான் சொல்கிற ஒரு கருத்து. சரியாக இருந்தால் எடுத்துக்கோங்க, தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஓகே.